புதுசாக காலில் வந்து விழுந்து ஏதாச்சும் வேட்டை வருது ஆஞ்சு அவர் கடுப்பாயிட போகிறாரு. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் சாய்ராம் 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 சிவராமபுரம். சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். சரி எல்லாரும். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. ஏன் வீடியோவிலே வர மாட்டாங்கய்யா? நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். இங்கே பாரு, எல்லாம் இறச்சிட்டு போகுது பாரு. எப்பயாவது ஃபோட்டோ கொஞ்சம் தனியாக எடுத்துக்கிறேன். ஃபோட்டோ எடுத்து ஏன் ஃபோட்டோ எடுத்து வாழ்த்து அனுப்புறது கரெக்டாக இருக்கும். சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானங்கள் வழங்கப்படுகின்றன. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுமா. ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க, அதிலே மிதிச்சுட்டே. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படும். சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். 105 அடி உயரமுள்ள ஆஞ்சநேய திருக்கோயிலும் இதுதான். இங்கு பாடகச்சேரி ராமலிங்க சுவாமி கோயில் உள்ளது. பஞ்சமுக ஆஞ்சநேய திருக்கோயிலும் இங்கு அமைந்துள்ளது. இங்கு மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவனாலயம் அமைந்துள்ளது. நீங்களே நேரடியாக அதற்கு அபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சிறப்பான அன்னதானங்கள் வழங்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க. கஞ்சி எடுத்துக்கல, ஆயிலாக இருக்க. சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். ஏன் கரண்ட் என்னாச்சு? கரண்டில் வர மாட்டேன். இல்லைம்மா, சரி விடுங்க விடுங்க. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். ஆரத்தி எடுத்துக்கொண்டு இருக்கிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம். சாய்ராம்.
என்ன வைக்க சொல்றீங்களா? சொல்லுங்க, எனக்கு புரியல.
இதையும் எடுத்துடுறேன்.
ரைட்டு, இதுதான் மெயின்.
நீங்களே நேரடியாக பாருங்க. தனியாக எடுத்து கொடுத்துட்றத. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சார்.
அது என்னையா பண்ணுறது? அதெல்லாம் ஒன்றும் செய்யவே முடியாது. இங்கே சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வழங்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சொட்டுமி சொட்டுமி. ஆஹா, பேக்கிங் பக்காவாக இருக்கு. பேக்கிங் எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி.
குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். துணி அக்னி. இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். இந்த அக்னியை 9 முறை வலம் வரும். குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலேருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா திருடிவாசா. ஓம் சாய்ராம். மயிலாடுதுறையிலேருந்து 15 கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலேருந்து 21 கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அனைவரும் வருக, அருள் பெறுக. வாரந்தோறும் அரிசி கஞ்சி வாக்கப்படும். மாசத்தில் முத வாரம் கோதுமை கஞ்சி வாக்கப்படும். இந்த அக்னியில் தலையில் சுற்றி இடது பக்கம் 3 தடவையும் வலது பக்கம் 3 தடவையும் சுற்றி உங்கள் திருக்கரங்களால் இந்த அக்னியில் செலுத்தவும். கந்திஷ்டி ஏகல் எல்லாம் விலகும். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. அத்திமரம். தத்தார் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரேயர் வாசம் செய்யும் மரம் அத்திமரம். தத்தாத்திரேயர் அந்த அத்திமரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். குரு வாழ்க குருவே துணை. 7 முறை வலம் வரவும். இந்த அத்திமரத்தை 7 முறை வலம் வரும். குரு வாழ்க குருவே துணை. சிவராமபுரம். ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. இந்த சிவராமபுரத்தில் மேற்கு பார்த்த சிவன் ஆலயம் உள்ளது. குளத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. இந்த சிவராமபுரத்தில் பாபா ஆலயமும் இங்கே உள்ளது. சிவராமபுரத்தில் அனைவரும் வருக, அருள் பெறுக. வாடாச்சார் ராமலிங்கசாமி திருக்கோயிலும் இங்கே உள்ளது சிவராமபுரத்தில். அனைவரும் வருக, அருள் பெறுக. ஓம் சாய்ராம் சக்கூர் சாய்நாதா சிரடிவாசா. பஞ்சமுக ஆஞ்சநேயர் 5 தடவை வலம் வரவும். குரு வாழ்க குருவே துணை.
மேற்கே பார்த்த சிவனாலயத்தை மூன்று தளம் வலம் வரவும். ஓம் சாய்ராம் சக்குருசாடு படைத்தர் ராமலிங்கசாமி. குரு வாழ்க, குருவே துணை.